இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலில் முருங்கைக்கீரையும் வாழைப்பூவும் சேர்த்து போட்டு ஒரு பொரியல் செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையானது சிறிதளவு வாழைப்பூவு, முருங்கைக்கீரை, துவரம்பருப்பு, தேங்காய், கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய் இதெல்லாம் எடுத்துக்கணும். முதல்ல கீரையை நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். அதுக்கு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். ஒரு அஞ்சு முறையாவது இதை கழுவி எடுத்து வச்சுக்கணும். வாழைப்பூவை சின்ன சின்னதாக சிறிதளவாக கட் பண்ணி அதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். வாழைப்பூவில் நார்ச்சத்து அதிகம் இருக்குது, வைட்டமின் தாதுக்கள் நிறைஞ்சிருக்கு, பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. முருங்கைக்கீரையில் வைட்டமின் சி, கால்சியம், இரும்புச்சத்து இருக்குது. குக்கரில் துவரம்பருப்பை போட்டு தண்ணி ஊற்றி ஒரு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு சட்டியை எடுத்து அதில் எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி முருங்கைக்கீரையையும் போட்டு நல்லா கிண்டணும். இதை சுருள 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 நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் அது எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வேகும். அதோட வாழைப்பூவையும் சேர்த்து போட்டு நம்ம கிண்டணும். அரிசி களைஞ்ச தண்ணியை எடுத்து ஊற்றி அதோட உப்பும் போட்டு துவரம்பருப்பு அவிச்சு வச்சுருக்கோம்ல வேக வச்சு அதையும் சேர்த்து நம்ம போட்டு மேலே தேங்காய் பூ போட்டு ரெண்டு சுருளை கிண்டணும். அப்படின்னா சுவையான வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. உங்களுக்கு இது பிடிச்சிருச்சுன்னா உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.